Welcome to Malar's Dine channel. Summer holiday special ரெசிபியில் இன்றைக்கி நான் பண்ண போகிறது பீட்சா. என்ன தான் விதவிதமாக செய்து கொடுத்தாலும் பசங்க வந்து ஹாலிடேயில் ஃபஸ்ட்டு கேட்குறது பீஸா தான். ஒன்று செய்து கொடுங்க, அப்படி இல்லைன்னா கடைக்காவது கூட்டிகிட்டு போங்கன்றது தான். ஸோ நான் இன்றைக்கி பீஸா செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பீட்சாவுக்கு மாவு பிசைஞ்சிக்கணும். அதுக்காக ஈஸ்ட் வந்து கரைச்சிக்கணும். அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கணும். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் வந்து இந்த தண்ணியில் கலந்துடணும். எந்த ஸ்பூனில் ஈஸ்ட் சேர்க்குறோமோ அதே அளவுக்கு ஸ்பூனில் வந்து சர்க்கரையும் அளந்து சேர்த்துக்கணும். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கணும். நல்லா கலந்து விட்டுறணும். இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். மாவு கலந்துக்கலாம். ரெண்டரை கப் அளவுக்கு மைதாவை பவுலில் சேர்த்துக்கணும். அதாவது முந்நூற்றி ஐம்பது கிராம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். ஈஸ்ட் பாருங்கள், நல்லா நுரைச்சி வந்துடுச்சு. இதை ஒன் டைம் நல்லா கலந்து விட்டுட்டு மாவோட சேர்த்துக்கலாம். முதல்ல பாதி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பிசைஞ்சிட்டு தேவைன்னா சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி வந்து பத்தலை, நான் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். பீட்சா செய்கிறதுக்கு முக்கியமே வந்து மாவு வந்து நல்லா பிசையணும். அது கரெக்டான பதத்தில் இருந்தால் தான் பீஸா டேஸ்ட்டாக இருக்கும். நான் மாவை வந்து நல்லா பெரிய அகலமான பிளேட்டில் வந்து மாற்றிட்டேன். இப்போ இதை வந்து நல்லா வந்து பிசைஞ்சு விடணும். இப்போ வந்து இது பிசு பிசுன்னு இருக்குது. கையில் ஒட்டாத பதத்துக்கு வர அளவுக்கு பிசையணும். ரொம்ப பிசு பிசுப்பாக இருந்துச்சு, ரொம்ப நேரம் டைம் எடுக்குது அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக மாவு சேர்த்து பிசைஞ்சால் கரெக்டான பதத்துக்கு வந்துடும். மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து பவுல்லே வச்சிடலாம். இந்த தட்டையை போட்டு மூடி வைக்கிறேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கட்டும். மாவு ஊறுற டைமில் நான் பீஸாக்கு உண்டான டாப்பிங்ஸ் ரெடி பண்ணிக்கிறேன். சடார் சீஸ், மோசரலா சீஸ்னு தனித்தனியாக வாங்கி யூஸ் பண்ணாலும் ஓகே தான். இதை மாதிரி பீஸா சீஸாகவே கிடைக்குது. இதை மாதிரியே நான் வாங்கிட்டேன். இப்போ இதை நல்லா சீவி வச்சுக்கலாம். சீஸ் வந்து இந்த அளவுக்கு திருவி எடுத்திருக்கேன். டாப்பிங்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு நான் எப்போவுமே கடையில் வந்து இந்த மாதிரி பாட்டில்ஸ் வந்து வாங்கி வச்சுருவேன். Paprika, jalapeno, olives, pizza oregano, Italian சீசனிங்னு வீட்டில் எப்பவுமே ஃப்ரிட்ஜில் இருக்கும். வந்து பீஸாவுக்கு மட்டும் இல்லை, ப்ரெட்டில் வந்து நம்ம சாண்ட்விச் பண்ணுறோம், டோஸ்ட் பண்ணுறோம், அதுக்கெல்லாமும் இதை யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெங்காயமும் பெரிய பெரிய துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
பெரிய துண்டாக கட் பண்ணிவிட்டு இதழ் இதழாக பிரித்து எடுத்துக்கணும். தக்காளி வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். குடமிளகா வந்து வேறு வேறு கலரில் இருக்கக்கூடிய எல்லோ, ரெட்டு, க்ரீனுன்னு ஆட் பண்ணலாம். மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம், பன்னீர் ஆட் பண்ணலாம். எல்லாமே நம்மளோட விருப்பம்தான். நான் இன்றைக்கி குடமிளகா ஆட் பண்ணலை, ஏன்னா என் பையனுக்கு அந்தளவுக்கு பிடிக்காது. ஜலப்பினோ இருக்கிறதால குடமிளகா ஆட் பண்ணலை. இப்போ பாருங்கள், மாவு ரெடி ஆகிடுச்சு. எந்த அளவுக்கு உப்பி வந்திருக்குன்னு. இப்போ இதை லைட்டாக மாவு தூவி இன்னும் ஒன் டைம் பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சாச்சு. நான் பீஸா பண்ணுறதுக்கு வந்து ஓடிஜி பிளேட்டை எடுத்திருக்கேன். சில்வர் பிளேட் கூட ஓடிஜியில் வைக்கலாம். பிளேட்டில் வந்து ஆயில் போட்டுக்கணும். கொஞ்சம் நிறையவே ஆயில் போட்டுக்கணும். நான் ஒரே ஒரு பீஸாக பெருசாக பண்ணுறதால பிளேட் ஃபுல்லாகவே வந்து ஆயில் தடவிக்கிறேன். நான் எடுத்து வச்சுருந்த மாவை ரெண்டாக பிரிச்சுட்டேன். ஒன்றை வந்து பிளேட்டில் எடுத்துக்கிறேன். ரவுண்டாக தட்டிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ரவுண்டாக பண்ணிட்டேன். ரொம்ப தடியாக இருந்தாலும் வேகாது, ரொம்ப மெலிசாக இருந்தாலும் வர வரன்னு ஆகிடும். ஸோ இந்த அளவுக்கு இருக்கணும். நான் ஆல்ரெடி வந்து மோமோஸ் வீடியோ போட்டிருந்தேன். அதில் செய்யக்கூடிய சல்சாவை தான் நான் இப்போ வந்து பீஸாவுக்கு யூஸ் பண்ண போகிறேன். பீஸா சாஸும் வந்து கடையில் கிடைக்கிது. வீட்டில் செய்கிறதும் வந்து சல்சாவுக்கும் அதுக்கும் ஒன்றும் ரொம்ப வித்தியாசம் இல்லை. சல்சாவில் இஞ்சி சேர்ப்போம். இஞ்சி சேர்க்கலனா பீஸாவுக்கு செய்யக்கூடிய சாஸ் ரெடி ஆகிடும். ஸோ நான் இந்த சல்சாவே வந்து நான் பீஸாவுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறேன். சல்சா எப்படி செய்கிறதுங்கிறத என்னோடய மோமோஸ் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓட ஓரமெல்லாம் நல்லா அமுக்கி விடலாம். ஷேப் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் சரி பண்ணிடணும். இந்த டைம்லேயே சரி பண்ணிடணும். ஒரு ஃபோர்க் வச்சு நடுவில் குத்தி விடணும், எழும்பாமல் இருக்கிறதுக்காக. உள்ளேயும் நல்லா வேகும். ஸோ இந்த சல்சாவை இது மேலே ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். முதல்ல ஒரு லேயருக்கு சீஸ் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த ஆனியன், தக்காளி, ஆலிவ்ஸ் நம்ம வீட்டிலே வந்து செய்யறதால எல்லாமே தாராளமாக நிறைய நிறைய போட்டுக்கலாம். ஒரு பீட்சா வாங்கினாலே ஒரு நாலஞ்சு தான் இருக்கும் ஆலிவ்ஸ். அதில் இதை மொத்தமாக போடாமல் தனித்தனியாக வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஜலப்பினோ இதையும் வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
பெப்பரிக்கா இது வந்து அந்த வினிகரோடு இருக்குது. இதை வந்து எடுத்துகிட்டு தான் பண்ணணும். இதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய வினிகர்லாம் நான் தனியாக எடுத்துகிட்டு தான் பண்ணுறேன். கடையில் வாங்கினீங்கன்னா இது ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு ரேட்டு. பெப்ரிக்கா வேணும்னா தனி ரேட்டு, ஜலப்பினோ வேணும்னா தனி ரேட்டு. நம்ம மொத்தமாக வாங்கி வச்சிட்டோம்னா நல்லா செய்து சாப்பிடலாம். நான் இன்னும் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். எங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இதுக்கும் மேலே இன்னும் கொஞ்சம் சீஸ் போட்டுக்கலாம். வீட்லேயே செய்கிறதால எவ்வளோ வேணாலும் சேர்த்து சாப்பிடலாங்க. சூப்பராக இருக்கும். ஸோ ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஓடிஜியில் வச்சுக்கலாம். ஓடிஜி வந்து டென் மினிட்ஸ் வந்து நான் ப்ரீ ஹீட் போட்டிருக்கேன். இத்தாலியன் சீசனிங் ஓரிகானெல்லாம் வந்து செய்து முடித்ததுக்கப்புறமா மேலே தூவி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது கூடவே வந்து நான் ஒரு சின்ன பிளேட்லேயும் வந்து குட்டி பீஸாக செய்திருக்கேன். ரொம்ப குட்டி இல்லை, மீடியம் சைஸில் பண்ணியிருக்கேன். இது ரெடியானதுக்கப்புறம் அடுத்தது இதை வச்சிடுவேன். ப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. பீட்சா வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ்க்கு காட்டுது. பட் நான் டைமிங் வந்து இன்னுமே வந்து அதிகப்படுத்துகிறேன். டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுருக்கேன். ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது பிளேட்டில் உள்ளதும் வச்சிடுறேன். சூப்பராக பீஸா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பிளேட்டில் ஒட்டாமல் வருது. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். ஸோ இதோட வந்து ஒரிகான பவுடரும் கலந்து சர்வ் பண்ணிக்கலாம். கெட்சப் சேர்த்துக்கிறேன், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் பசங்களுக்கெல்லாம் கட்டாயம் செய்து கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.